வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் பிரதான செய்திகளுடன். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் கொன்சன்ட்ரைன் டயான். முதலில் தலைப்புச் செய்திகள்.
காட்டு யானை பிரச்சினை தொடர்பில் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை. ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளான இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள். இஸ்ரேல் ஈரான் போர் தொடர்பில் போலி தகவல்களை பரப்பும் இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை. மயிலத்தமடு மேய்ச்சல் நில பிரச்சினை ஆர்ப்பாட்டம், 30 பேர் விடுதலை. இஸ்ரேல் ஈரான் போர், அமெரிக்கா அதிரடி.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். கிராமிய பொருளாதாரம் மற்றும் மக்களின் வாழ்க்கைக்குரிய பாரிய பாதிப்பை ஏற்படுத்தும் காட்டு யானை பிரச்சனையை தீர்ப்பதற்கான முறையான பொறிமுறையை விரைவில் நடைமுறைப்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
காட்டு யானை பிரச்சினையை தீர்ப்பது குறித்து இன்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கினார். காட்டு யானைகளின் பிரச்சினை அதிகமாக உள்ள அனுராதபுரம், புத்தளம், பொலன்னறுவை, அம்பாறை, ஹம்பாந்தோட்டை, மொனராகலை, குருநாகல், பதுளை மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டதுடன் இது தொடர்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள பிரச்சினைகள் குறித்து மாவட்ட செயலாளர்களால் ஜனாதிபதியிடம் முன்வைக்கப்பட்டன. அத்துடன் வன ஜீவராசிகள் திணைக்களத்தில் நிலவும் வெற்றிடங்கள், வாகன தேவைகள் மற்றும் கடமைகளை முன்னெடுப்பதில் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. காட்டு யானை பிரச்சினையை தீர்ப்பதற்கான நெறிமுறையை மேலும் வினைத்திறனாக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி மக்களுடன் இணைந்து இந்த திட்டத்தை செயல்படுத்துவதன் முக்கியத்துவத்தையும் சுட்டிக்காட்டினார். இதன்படி அடுத்த மாதத்திற்குள் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக அந்தந்த மாவட்டங்களில் இது தொடர்பில் பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் அடங்கிய குழுக்களை நியமிக்குமாறும் ஜனாதிபதி பணிப்புரை விடுத்தார். வன ஜீவராசிகள் திணைக்களத்தில் நிலவும் வெற்றிடங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் ஓய்வு பெற்ற உத்தியோகஸ்தர்களை இணைத்துக் கொள்ளுமாறும் பணிப்புரை வழங்கிய ஜனாதிபதி இதன் துரித நடவடிக்கையாக சிவில் பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்களை குறித்த பயிற்சிகளுடன் வன ஜீவராசிகள் திணைக்களத்திற்கு இணைத்துக் கொள்வதற்கும் அதற்கான சட்டங்களை உருவாக்குவதற்கும் அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கினார். காட்டு யானைகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண போலீஸ் உள்ளிட்ட பாதுகாப்பு பிரிவினர் மற்றும் வன ஜீவராசிகள் திணைக்களம் இணைந்து மேற்கொள்ளும் செயற்பாடுகளை முறைமைப்படுத்தவும் வினைத்திறன் மிக்கதாகவும் மாற்றுமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்தார்.
பதுளை லுணுவத்த பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான 2 பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போக்குவரத்து போலீசார் தெரிவிக்கின்றனர்.
இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இதனால் இரு பஸ்களின் சாரதிகளுக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எவ்வாறாயினும் விபத்தின் போது எவரும் எவ்வித காயங்களும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் இரு பஸ்களும் சேதமடைந்துள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இஸ்ரேலில் சமகால போர் நிலைமை குறித்து தவறான தகவல்களை தவிர்க்குமாறு இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார கேட்டுக் கொண்டுள்ளார்.
இஸ்ரேலின் தற்போதைய போர் நிலைமை மற்றும் எதிர்கால சூழ்நிலைகள் குறித்து மிகவும் தவறான தகவல்களை கொண்ட குரல் பதிவுகளை பல இலங்கையர்கள் தங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து வருகின்றனர். ஏவுகணை தாக்குதல்கள் மற்றும் அவற்றிலிருந்து எவ்வாறு பாதுகாப்பது என்பது குறித்த தகவல்களை இஸ்ரேலின் பாதுகாப்பு படைகளான PIBA மற்றும் வெளியுறவு அமைச்சு தொடர்ந்து புதுப்பித்து வருகின்றன. இதனால் இதுபோன்ற உண்மைகளுக்கு புறம்பான செய்திகளை பரப்புவதை நம்புவதையும் தவிர்க்குமாறு இலங்கையர்களிடம் தூதுவர் கோரிக்கை விடுத்துள்ளார். ஈரான் இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல்கள் தொடர்பில் AI தொழில்நுட்பம் மூலம் தயாரிக்கப்பட்ட பல காணொலிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன.
மட்டக்களப்பு மாவட்டம் மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் நில பிரச்சினைக்கு தீர்வு கோரி 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 8ஆம் தேதி கொம்மாந்துறை பகுதியில் வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 30 பேருக்கு எதிராக ஏறாவூர் போலீசாரால் தொடரப்பட்ட வழக்கு ஏறாவூர் சுற்றுலா நீதவான் நீதிமன்றத்தில் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது.
கடந்த 2023 அக்டோபர் 8 அன்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மட்டக்களப்பு செங்கலடி வருகையின் போது மயிலத்தமடு மேய்ச்சல் நில பிரச்சினைக்கு தீர்வு கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பண்ணையாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்க உறுப்பினர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட 30 பேருக்கு எதிராக வீதி போக்குவரத்துக்கு இடையூறு செய்தல், முறைகேடாக ஆட்களை தடுத்து வைத்தல் மற்றும் தேசிய வீதி சட்டத்தை மீறியமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் பேரில் ஏறாவூர் போலீசாரால் வழக்கு தொடரப்பட்டது. இவ்வழக்கு விசாரணை ஏறாவூர் சுற்றுலா நீதவான் நீதிமன்றத்தில் நீதிபதி மதுஜலா கேதீஸ்வரன் முன்னிலையில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. விசாரணையின் போது வழக்கை தொடர்ந்து நடத்துவதற்கு மேலதிக ஆதாரங்கள் இல்லாததால் இலங்கை தண்டனை சட்ட கோவையின் 186வது பிரிவின் கீழ் நீதிபதிக்கு உள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி வழக்கை முடிவுக்கு கொண்டு வந்து குற்றச்சாட்டப்பட்ட 30 பேரையும் விடுதலை செய்து தீர்ப்பளித்தார்.
இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில் கடுமையான மோதல்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்த மோதலில் அமெரிக்கா ஈடுபடுமா என்பது குறித்து ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கேள்வி எழுப்பியுள்ளார். இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த 2 வாரங்களில் முடிவெடுப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்த ஊடகப்பிரிவு செயலாளர் கரோலின் லீவிட், எதிர்காலத்தில் ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்தலாமா வேண்டாமா என்ற விஷயத்தில் கணிசமான வாய்ப்பு உள்ளது என்ற உண்மையின் அடிப்படையில் அடுத்த 2 வாரங்களுக்குள் பிரச்சினைகளுக்குள் செல்லலாமா வேண்டாமா என்பதை நான் முடிவெடுப்பேன் என ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்தார். ட்ரம்ப் ஈரானுடன் ஒரு ராஜதந்திர தீர்வை தொடர ஆர்வமாக இருந்தார். ஆனால் ஈரான் அணு ஆயுதத்தை வைத்திருக்க கூடாது என்பதை உறுதி செய்ததே அமெரிக்காவின் முதன்மையான முன்னுரிமை.
எந்தவொரு ஒப்பந்தமும் யுரேனியத்தை செறிவூட்டுவதை தடை செய்து ஈரானின் அணு ஆயுதத்தை அடையும் திறனை தடுக்க வேண்டும் என்பதே எங்களது நோக்கம். ட்ரம்ப் எப்போது ஒரு ராஜதந்திர தீர்வின் ஆர்வமாக உள்ளார். அவர் ஒரு அமைதியை உருவாக்குவார். அவர் வலிமையின் மூலம் அமைதியை உருவாக்குவார். எனவே ராஜதந்திரத்திற்கான வாய்ப்பு இருந்தால் ட்ரம்ப் எப்போதும் அதை பெறுவார். அதே நேரத்தில் பலத்தை பயன்படுத்தவும் அவர் பயப்படவில்லை என்பதையும் சொல்லிக் கொள்கின்றேன். அணு ஆயுத தயாரிப்பு பணிகளை நிறுத்த ஈரான் ஒப்புக்கொள்ளாவிட்டால் அந்த நாடு கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றார். இஸ்ரேல் ஈரானிடையே ஒரு வார காலமாக நடந்து வரும் வான்வெளி போர் தீவிரமடைந்து வருகின்றது. இரு தரப்பினரிடமும் போரை நிறுத்துவதற்கான அறிகுறி எதுவும் இதுவரை தென்படவில்லை. இதனிடையே ஈரான் தாக்குதலை எதிர்கொள்ள ஏதுவான அமெரிக்கா தனது கடற்படை பலத்தை மத்திய தரைக்கடல் பகுதியில் அதிகரிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. இதனால் பல இடங்களில் உள்ள தனது போர் கப்பல்களை மத்திய கிழக்கு நோக்கி அமெரிக்கா நகர்த்தி வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதும் கவனிக்கத்தக்கது.
இத்துடன் சிலோன் தமிழின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் அறிந்து கொள்ள www.ceylontamil.com என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.